கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு மாருதி ஏ ஸ்டார் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பக்காவாக வந்து ஒரு கம்பெனி சர்வீஸ் மெயின்டைன் பண்ண ஒரு வண்டி. கிலோமீட்டரும் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், இந்த வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது, என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா லோ பட்ஜெட் கார் டெய்லியுமே நம்ம போட்டுட்ருக்கோம். அது போக ப்ரீமியம் காருமே வந்து லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோம். அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பாடியில் எங்கேயுமே ஸ்க்ராட்ச் டென்ட்டு கிடையாது, ரஸ்ட்டும் சுத்தமாகவுமே கிடையாது. பாடி வந்து அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். சைடு லுக் பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் ஒரு டென்ட் இருக்குது. மற்றபடி பாடியில் வேறு எங்கேயுமே பெரிய அளவில் டென்ட்டுங்கிறது கிடையாது. வண்டி டயர் எல்லாமே பக்காவாக இருக்கும். நாலு டயருமே full and full proper company service record உள்ள வண்டி. நம்ம அப்படியே பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடுமே சேம் அதே மாதிரி தான், நல்லா தெளிவாக இருக்கும். Maruti A star automatic A B S. அப்படியே இந்த சைடு லுக் பார்த்துடலாம். இந்த சைடு வந்து சுத்தமாகவே நம்மளுக்கு வந்து டென்ட் எதுவுமே இல்லை. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குது, பெரிய அளவில் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை. இப்போ அடுத்ததாக வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நாலு விண்டோஸும் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. இன்டீரியர் பார்த்தாலே தெரியும் வண்டி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறது. இந்த டோர் பேட்லேருந்து எல்லாமே நீட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கேயுமே வந்து ரஸ்ட் எதுவுமே கிடையாது. நல்லா தெளிவாக இருக்குது வண்டி. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பாருங்கள், பேக் சீட்டுமே சேம் அதே மாதிரி தான், நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குது. டாப் ரூஃப் பக்காவாக இருக்குது. எங்கேயுமே அழுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, ரொம்ப நீட்டாக இருக்குது. கம்பெனிலே வர்ற ஆடியோ சிஸ்டமே நமக்கு இந்த வண்டியில் வந்துடும். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியை டிரைவ் பண்ணி பார்க்கலாம். வண்டியோட கண்டிஷன் பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வண்டி கீ ஆன் பண்ணிட்டேன். வண்டி மொத்தமாகவே பார்த்தோன்னா ஒரு அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஃபுல்லாகவே வந்து ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டி நமக்கு உள்ளே உட்காரும் போதே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் இருக்குது. அந்த புது காரில் இருக்கிற ஒரு ஃபீல் நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. இப்போ பார்க்கலாம். இப்போ வண்டி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி பார்க்கிங் மோடில் இருக்குது. இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள்.
அவ்வளோதான், ஒரு அடியில் வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நமக்கு வந்து இன்ஜினோட நாய்ஸ் வந்து உள்ள பெரிய லெவலில் நம்மளுக்கு கேட்கவே இல்லை, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ அப்படியே ஏசி ஆன் பண்ணிவிட்டு, ஏசியுமே அப்படி தான் கூலிங் போட்ட உடனே பக்காவாக வருது. இப்போ அப்படியே நம்ம டிரைவ் மோடுக்கு மாற்றிடலாம். டிரைவ் மோடுக்கு மாற்றிட்டு அப்படியே டிரைவ் பண்ண ஆரம்பிக்கலாம். வண்டியோட பிக்கப் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். வண்டி ஓட்டுறக்கே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, பிக்கப்புமே நல்லா இருக்குது. உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு தெரில. வண்டி ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பிக்கப்லாம் வந்து குறையே சொல்ல முடியாது, பக்காவாக இருக்குது. ஸ்டேரிங் பார்த்தாலுமே நமக்கு நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குது. கியர் எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக் தான். ஸோ கியர் மாறுறதுமே ஒரு ஃபீல் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மாறுது. வண்டி சஸ்பென்சர் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. இப்போ பாருங்களேன், அப்படியே பள்ளத்தில் விடுறேன். பெரிய அளவில் எந்த ஒரு நாய்ஸுமே நமக்கு வரல. நாலு சஸ்பென்சரும் நல்லா இருக்குது. ஏன்னா கிலோமீட்டர் வந்து கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஸோ சஸ்பென்சர்லாம் வந்து இந்த கிலோமீட்டரில் வேலை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏசியிலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. மேஜராக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான வண்டி. ஸோ நீங்கள் தைரியமாக வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாருதி ஏ ஸ்டார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்குது. ரெண்டு ஓனர், பட் ரெண்டு ஓனராக இருந்தாலும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. இன்ஜின்லாம் எதுவுமே இன்னும் ஓப்பன் பண்ணல, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வண்டி. Full and full proper company service ரெக்கார்டோடு இருக்குது. ரெண்டு கீயுமே நமக்கு இருக்குது. ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். இப்போ ஒரு லேடிஸ்லாம் ஓட்டுறதுக்கும் சரி, இல்லை சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு கம்ஃபர்டபுளாக டிராஃபிக்கில் போகிறதுக்கும் சரி, இது ஒரு பெஸ்ட்டான வண்டி அப்படின்னே சொல்லலாம். கால் வலிக்காமல் ஓட்டிக்கலாம். லேடிஸ் ஓட்டுறதுக்குமே பக்காவாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு Maruti A Star company service full and full அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.